சமூகத்தால் ஒடுக்கப்பட்டு, அதிகாரம் பறிக்கப்பட்டு, நிலம் பறிக்கப்பட்டு, ஆயுதம் பறிக்கப்பட்டு, எல்லா வகையிலும் ஒடுக்கப்பட்டு அவன் மேலெழ முடியாத அளவுக்கு வீழ்த்தப்பட்ட ஒருவனை பறையன் என்று அழைத்து அதனால் அவன் பயன்படுத்திய கருவியையும் இழிவாக பார்க்கிற ஒரு நிலை, அவன் பயன்படுத்திய பொருள் என்பதனால் இழிவாக பார்க்கிற நிலை, அவன் பேசுகிற தமிழ் என்பதனாலேயே இன்னும் தூய தமிழ் சொல்லை பேசக்கூடியவனாக இருக்கிற காரணத்தினாலேயே தமிழ் பேசுவதை அவமானமாக கருதுகிற புதிய தலைமுறை வளர்ந்திருக்கிறது. சாதம் சொன்னாதான் மரியாதை, சோறுன்னு சொன்னா அது சேரியில பேசுற பாஷை, சோறு திங்கிறேன்னு சொன்னா அது என்னடா சேரி பையன் மாதிரி பேசுறேன். சேரி என்பது சேர்ந்து வாழும் இடம், பார்ப்பனர்கள் சேர்ந்து வாழுகிற இடம் பார்ப்பனச்சேரி, அது நடைமுறையிலே இருந்திருக்கிறது. பார்ப்பனர்கள் வாழுகிற இடம் பார்ப்பன சேரி, பல்லர்கள் வாழ்ந்து சேர்ந்து வாழும் இடம் பச்சேரி, பல்லு சேரி பச்சேரி, இடையர்கள் வாழ்ந்து சேர்ந்து வாழுகிற இடம் இடைச்சேரி. எல்லா ஊர்களுக்கும் சேரி என்பது பொதுவான பெயர். ஆனால் அது இன்றைக்கு பறையர்களுக்கு மட்டுமே உரிய பெயராக மாறி நிற்கிறது. தோல் கருவிகள், எல்லா கருவிகளும் பறையிலிருந்து தோன்றியது. மற்ற தோல் கருவிகளுக்கெல்லாம் சமூகத்தில் மரியாதை. ஆனால் அவன் பயன்படுத்துவதனாலேயே அது இழிவான கருவி, இழிவான பொருள் என்று பார்க்கிற ஒரு உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதைத்தான் மாற்ற வேண்டும். பொது உளவியலில் இந்த இழுக்கு இருக்கிறது, அதை துடைத்தெறிய வேண்டும் என்றுதான் பெரியார் கனவு கண்டார், புரட்சியாளர் அம்பேத்கர் கனவு கண்டார். அதைத்தான் நாம் பேசுகிறோம். அந்த அரசியல் புரிதல் இருப்பதனால்தான் விஜய் சுகுமாரன் இந்த படத்திற்கு மாண்புமிகு பறை என்று பெயர் சூட்டியிருக்கிறார். அண்ணா ரொம்ப அருமையா சொன்னாங்க. நாடோடி மன்னன், நாடோடி என்பவன் ஏதும் இல்லாதவன், மன்னன் என்பவன் ஆட்சி அதிகார பீடத்தில் இருப்பவன், ரெண்டையும் சேர்த்து ஒரு பெயர் வைப்பதைப் போல மாண்புமிகு என்பது பெருமைக்குரியது, பறை என்பது இழிவானது. இந்த இரண்டையும் இணைத்து மாண்புமிகு பிரதமர் என்று சொல்லுவது போல், மாண்புமிகு முதலமைச்சர் என்று சொல்லுவது போல், பிரதமர் என்கிற இடத்தில் பறையை வைத்த பெருமை இந்த இயக்குனருக்கும் இந்த இயக்க படத்தின் குழுவினருக்கும் உள்ளது. மாண்புமிகு பிரதமர், மாண்புமிகு முதலமைச்சர் என்று சொல்லுவது போல் மாண்புமிகு பறை என்று சொல்லுகிற அந்த துணிச்சல், அது ஒரு அரசியல் புரிதலில் இருந்து மட்டும்தான் செய்ய முடியும்.
அப்படிப்பட்ட ஒரு படத்தில் தம்பி சிவா போன்றவர்கள் இன்றைக்கு நடித்திருக்கிறார்கள் என்றால் அண்ணன் லியோனி அவர்களிடம் அவர் கற்றுக்கொண்ட அரசியலும் தான் அதற்கு அடிப்படை. சில பேர் இல்லைங்க இந்த படத்தெல்லாம் நடிக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாதியவாத சிந்தனை உள்ளவர்களால் இப்படிப்பட்ட படங்களில் நடிக்க விரும்ப மாட்டார்கள், பெயர் வைப்பதற்கும் உடன்பட மாட்டார்கள். அப்படியே இயக்குனர் பெயர் வைத்தாலும் இந்த படத்தில் நான் முதன் முதலாக போய் அறிமுகமாக வேண்டுமா? இப்போ படத்தில் முதல் படத்தை நடித்தாக்கா அந்த படத்துடைய பெயர் சேர்ந்து போகும். சில பேருக்கு பெயர் முன்னொட்டில் சேரும். அப்போது இவருக்கு என்ன முன்னிட்டு வரும்? அவருக்கு ஒரு தயக்கம் வரும். ஆனால் நான் ஒரு பறையனாகவே வாழ வேண்டும், பறை கலைஞனாகவே வாழ வேண்டும் என்று திண்டுக்கல் சக்தி கலைக்குழுவில் போய் நான் ஒரு மாதம் பயிற்சி பெற்றேன் என்று சொல்லுகிற அந்த துணிச்சல். மறைந்த கவிஞர் இன்குலாப் சொல்லுவார், பார்ப்பனியத்தின் கொடூரத்தை உணர நீ பறையனாய் வாழ்ந்து பார் என்று அவர் கவிதை எழுதியிருப்பார். பார்ப்பனியத்தின் கொடூரத்தை உணர நீ பறையனாய் வாழ்ந்து பார் என்று. அவரவர் இருப்பிலிருந்து எல்லாவற்றையும் பார்க்கிறோம். பிறரின் நிலையிலிருந்து அவர்களை புரிந்து கொள்வது என்பது அது ஒரு தனி பயிற்சி. அண்ணன் பாக்யராஜ் என்ன சொன்னார், எவ்வளவு நகைச்சுவையோடு அது சொன்னார். ஒரு மணி அடிச்சுக்கிட்டே தீபாராதனை காட்டுறதுங்கிறது சாதாரண ஒரு வேலை இல்லை. அதுக்கும் ஒரு ஞானம் வேண்டும், பயிற்சி வேண்டும். சர்வர் வேலை செய்கிறதுக்கு ஒரே நேரத்தில் 10 பேர் வருவான், 10 விதமாக ஆர்டர் பண்ணுவான். அதை அனைத்தையும் கேட்டு மனசில் ஞாபகத்தில் வச்சு அதை போய் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்து எவன் எவன் எது கேட்டானோ அவன்கிட்ட கொடுக்கணும், அவனுக்கு தகுந்த மாதிரி பில் போட்டு வாங்கி கொடுக்கணும். இது எவ்வளோ பெரிய பணி தோழர்களே. பறையனாய் வாழ்வது என்பது அவ்வளவு கடினமானதல்ல. நீ மன்னனாய் வாழ்ந்து விட முடியும் இந்த சமூகத்தில், ஒரு பறையனாய் வாழ முடியாது என்பதுதான் இன்குலாப் அவர்களின் அனுபவம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு களத்திலும் அவர்கள் சந்திக்கிற அவமானங்களும் இழிவுகளும் அவமதிப்புகளும் தாங்கிக் கொள்ள முடியாது. திரைப்பட வாய்ப்பு கேட்டு வந்தேன், என்னால் முடியாது என்று என்னை வீட்டுக்கு அனுப்புகிற போது அந்த வீட்டுக்கு போகிறது எனக்கு பெரிய அவமானமாக இருக்குது, திரும்ப போகிறது. அதனால் நான் அங்கேயே வேலை செய்வேன். அந்த ஒரு சின்ன அந்த ஒரு நிகழ்ச்சியில் அவர் இருக்கிற அந்த ஈகோ அவருடைய மானம் தொடர்பான ஒன்றாக இருக்கிறது.
திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைக்கல, நான் திரும்ப போனால் ஊரில் இருக்கிறவன் என்ன நினைப்பான், அது எவ்வளோ பெரிய காயத்தை மனசில் ஏற்படுத்தும், எப்படி நம்ம தலை நிமிர்ந்து வாழ முடியும், அங்கே மற்ற இளைஞர்களோட எப்படி அங்கே நடமாட முடியும், அது எனக்கு பெரிய தலைக்குனிவை தரும் அப்படின்னு நினைக்கிறார். இந்த மான உணர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. ஆனால் அத்தனை இடங்களிலும் அவன் காலடி வைக்கிற அத்தனை இடங்களிலும் அவனுக்கு இழிவும் அவமதிப்பும் இருக்குமேயானால் அவன் உள்ளம் எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் காயப்படும் என்பதை உணராமல் பலர் பேசுகிறார்கள் என்பதனால் தான் இன்குலாப் சொன்னார், நீ பார்ப்பனியத்தின் கொடுமையை உணர வேண்டுமானால் பறையனாய் வாழ்ந்து பார் என்று சொன்னார். அந்த பறையன் என்பது இந்த பறை அடிப்பவன் என்கிற பொருளில் இல்லை. இந்த சமூகத்தால் வீழ்த்தப்பட்ட ஒரு பெரிய சமூகம், ஆதி சமூகம். தோழர்களே, சாதி அமைப்பு என்பது இந்த சமூகத்தில் எவ்வளவு கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆணவ கொலை பற்றி அவருடைய அனுபவத்தை அண்ணன் பாக்கியராஜ் சொன்னபோது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அது இன்றைக்கும் தொடர்கிறது. இது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தன் குடும்ப கௌரவம், சாதி கௌரவம் என்பதோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. 10 மாதம் சுமந்து ஈன்றெடுத்த பிள்ளைக்கு பாலூட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்தாலும், பல கனவுகளோடு அவர்களை கொஞ்சி மகிழ்ந்து வளர்த்தாலும், தன் குடும்ப கௌரவம் பாதிக்கப்படும் என்கிற போது அதற்கு விஷம் கொடுத்து நஞ்சு கொடுத்து கொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களின் சாதிய உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. பெற்ற பிள்ளையை படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒருவனை உந்தி தள்ளுகிறது என்றால் அது எந்த அளவுக்கு ஒரு பித்துக்குளித்தனமான உளவியல். இதை சாதியவாதிகளால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இதை எதிர்த்து போராட வேண்டும் என்கிற உணர்வு இன்றைக்கு Thirumavalavan போன்றவர்கள் வந்த பிறகு நிகழ்ந்ததல்ல. 2000 ஆண்டுகளாக இந்த போர் நடந்து கொண்டே இருக்கிறது. சாதி இரண்டொழிய வேறில்லை என்று அவ்வை பாட்டி சொன்னதிலிருந்து ஆண் சாதி பெண் சாதி ஆக இரு சாதி வீண் சாதி மற்ற எல்லாம் என்று சித்தர் காலத்தில் பாடிய காலத்திலிருந்து பரப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று ஐயன் திருவள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னது. இவையெல்லாம் இந்த சாதிய கட்டமைப்பை எதிர்த்து நடத்திய யுத்தத்தின் எச்சங்களவை பதிவுகள். நாம் இன்னைக்கு புதுசா பேசல இதை. ஐயன் திருவள்ளுவனே இந்த சாதி அமைப்பு கூடாது என்ற ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
இது நீண்ட நெடிய ஒரு போராட்டமாக இருக்கிறது. அந்த போராட்டத்தை வெவ்வேறு வடிவங்களில் இன்றைக்கு நாம் மைய நீரோட்டத்தில் இணைக்கிற முயற்சி. இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி, ஒரு திரைப்படத்திற்கான தலைப்பு, ஒவ்வொரு களத்திலும் ஆகச்சிறந்த ஆளுமைகள் வந்து இது குறித்து ஆற்றுகிற உரை, இவையெல்லாம் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்குள்ள இந்த விஷயங்களை இணைக்கிற பெரிய முயற்சி இது. இப்படி ஒரு பொதுவெளியில் அனைத்து தரப்பாரும் விவாதிக்கக்கூடிய ஒரு களத்தில் இந்த பொருள் கருப்பொருளாக இன்றைக்கு கையாளப்படுகிறது என்றால் எவ்வளவு ஒரு வேட்கை நமக்குள்ளே இருக்கிறது, தாக்கம் இருக்கிறது, சமத்துவ வேட்கை இருக்கிறது என்பதை இது உணர்த்துகிறது. ஆற்றல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறது. ஆனால் அது சாதியின் பெயரால் இங்கே நசுக்கப்படுகிறது. அதை தடுப்பதற்காகத்தான் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கிற சமத்துவ கோட்பாட்டை ஒரு அரசியலாக நம்முடைய முன்னோர்கள் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் போன்றவர்கள் உயர்த்தி பிடித்தார்கள். அதைத்தான் நாம் இன்றைக்கு எதிரொலித்துக் கொண்டிருக்கிறோம், பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறோம், திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறோம். அது இலக்கியம், கலை இலக்கியம் போன்ற தளங்களில், பண்பாட்டு தளங்களில் இன்னும் இன்னும் ஆழமாக போய் வேரூன்ற வேண்டும். அதற்கு இந்த ஆற்றல், கலை ஆற்றல், கலை திறன்களை பயன்படுத்துவது. 40 வருடங்களுக்கு முன்பே நம்முடைய கே. பாக்யராஜ் அண்ணன் அவர்கள் படத்தில் இது குறித்தெல்லாம் அவர் விவாதித்திருக்கிறார், சாதியை விமர்சித்திருக்கிறார். திரைப்படங்களில் இன்றைக்கு புதிதாக இது வரவில்லை. திரைப்படங்களில் நீண்ட காலமாகவே இதற்கு எதிரான படைப்புகள் நிறைய வந்திருக்கின்றன. பழைய படங்களில் நிறைய பாடல்கள் கூட இருக்கின்றன. அந்த பாடல்களை எல்லாம் இப்போது எடுத்து சமூக ஊடகங்களில் தோழர்கள் பரப்புகிறார்கள். ஆகவே இது ஒரு நீண்ட நெடிய போராட்டம். அந்த போராட்டத்திலே திரைக்கலை ஆளுமைகள் தங்களையும் இணைத்துக் கொள்வது, அதற்காக தம்முடைய ஆற்றலை முழுமையாக பயன்படுத்துவது, இதுபோன்ற படைப்புகளை கொண்டு வருவது, இதன் மூலம் சமூகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. விஜய் சுகுமாரன் அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறேன். இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிற தம்பி சிவா அவர்கள் மிக அற்புதமாக உரையாற்றினார். அவருடைய உரையில் நல்ல ஒரு தெளிவு இருந்தது. அந்த தெளிவு அரசியல் புரிதலாக ஒரு நீண்டகால அரசியல் தொலைநோக்கு பார்வை உள்ளதாக நான் புரிந்து கொள்கிறேன். இது போன்ற கலைஞர்கள் தான் திரைத்துறையை கையில் எடுக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும். ஏன்னா இப்போ நிறைய பேர் சாதி பெருமை பேசுகிற படங்களையும் இயக்குகிறார்கள், நியாயப்படுத்துகிற இயக்குநர்களும் இருக்கிறார்கள். ஆணவ கொலை, ஆனால் கூட அது கருணை கொலை என்று சொன்னால் அது மெர்சி கில்லிங். இது ஆணவ கொலை, தமிழில் கௌரவ கொலைன்னு சொல்லுவாங்க, அதாவது ஹானர் கில்லிங் அப்படிங்கிறத. அதை நாம் வந்து அது ஹானர் இல்லை, கௌரவம் இல்லை, ஆணவத்தால், சாதி ஆணவத்தால் நடத்துகிற கொலை என்று ஆணவ கொலை என்கிறோம். அந்த ஆணவ கொலையை நியாயப்படுத்துகிறார்கள். நமக்கு கவலையாக இருக்கிறது. திரைத்துறையை இப்படிப்பட்ட பிற்போக்கு சக்திகளின் கைகளில் ஒப்படைத்து விடுமோ இந்த சமூகம்? மதவாத அரசியலையும் சாதியவாத அரசியலையும் நியாயப்படுத்துகிற கும்பலின் கைகளில் இந்த துறை சிக்கிக்கொள்ளுமோ என்கிற கவலை இருந்த சூழலில் விஜய் சுகுமார், சிவா போன்ற தோழர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த திரைத்துறையை நாங்கள் முற்போக்கு சிந்தனை களமாக பயன்படுத்துவோம் என்கிற அந்த ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன். இந்த திரைப்படத்தில் நாம் முழுமையாக பார்த்தால்தான் என்ன கதை கருப்பொருளாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். என்றாலும் கூட இந்த தலைப்பே நம்மை வியக்க வைக்கிறது, ஆழ சிந்திக்க வைக்கிறது. அந்த வகையிலே இது வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற வைப்பதற்கு தமிழ்ச் சமூகம் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகளும் அதற்கு ஒத்துழைப்பாக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, எனக்கு இந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அண்ணன் லியோனி அவர்களுக்கும் இயக்குனர் விஜய் சுகுமாரன், தம்பி சிவா போன்றவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.